தொடர் மழை காரணமாக அரசு நேரடி நெல் கொள்முதல் மையங்களில் அரசு கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் முளைக்கத் தொடங்கியது. விவசாயிகள் கொள்முதல் மையத்தில் வைத்த நெல் கொள்முதல் செய்யப்படாமல் அப்படியே மக்கி வீணாகி வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்டத்தில் தற்போது சித்திரை பட்டம் அறுவடை செய்யப்பட்டு அரசு நேரடி நெல் கொள்முதல் மையங்களில் வைத்து விவசாயிகள் காத்து கிடக்கின்றனர். மாவட்டத்தில் தற்போது எழுபது கொள்முதல் மையங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் அரசு கொள்முதல் செய்து வைக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகள் தொடர் மழையால் நனைந்து தற்போது முளைக்க தொடங்கியுள்ளது. திருவடிசூலம், சிறுகுன்றம், முள்ளிப்பாக்கம், வேம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் விவசாயிகள் கொட்டி வைத்த நெல் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அரசு கொள்முதல் செய்ய முடியாத நிலையில் அவை அப்படியே மக்கி வீணாகி வருகிறது. இதேபோல் அரசு கொள்முதல் செய்து அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டைகள் தொடர் மழையால் நனைந்து தற்போது முளைக்கத் தொடங்கியுள்ளது.